வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்திருக்கும் அனைவரும் அடியேனுடைய அன்பு இதயங்கள் அனைவரும் இந்த பஞ்சாங்க பிரகாரம் அன்றைய தினத்திலே தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆவணி மாதம் 2ஆம் நாள் 18/08/2024 ஞாயிற்றுக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷத்தை சொல்லிவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விரிவாக பதிவிடுகின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்று கேட்டீர்களேயானால், சிதம்பரம் ஆகாயஸ்தலமாக இருக்கக்கூடிய சிதம்பரம், இந்த சிதம்பரத்தில் ஆவணி மாதம் ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத ஸ்ரீ நடராஜ பெருமானுக்கு இரவு நேரத்தில் விசேஷமான அபிஷேகம் நடைபெறும். அனைவரும் இன்றைய தினத்திலே சாட்சா ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத நடராஜ பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற வேண்டிய நாளாக இருக்கின்றது. இன்றைய தினம் சிராவணம் திருவோண விரதம், அதாவது சிரவண விரதம் இருக்க வேண்டிய நாள். இந்த சிரவண விரதம் இருந்தோம்னா என்ன அப்படின்னாக்கா, இது நட்சத்திரம், இது திருவோணங்கிறது நட்சத்திர விரதம். சாட்சா ஸ்ரீ நாராயண பெருமாள் அவதரித்த நட்சத்திரம். அதனால் ஒவ்வொரு மாதமும் இந்த நட்சத்திரத்தில் நாம் விரதம் இருந்தோம்னா சாட்சாத் லட்சுமி நாராயண பெருமாளுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. மூன்றாவதாக, இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதுமே கரிநாள். இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் கரிநாளாக இருப்பதால் நாம் அனைவரும் நமது அன்றாட பணிகளை மட்டும் காலை முதல் நாள் முழுவதுமே நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இந்த தினசரி பஞ்சாங்க பதிவினை இன்றைய பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் ஞாயிற்றுக்கிழமை என்று தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம், குரோதி நாம சம்வத்சரே, தமிழ் மாதம் தேதி ஆவணி மாதம் 2ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஆகஸ்ட் மாதம் 18/08/2024. சூரியோதயமானது காலை 6 மணி முதல் 6 நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே, ருது வருஷ ருதௌ. மாசமானது சிராவண மாசே, ஆவணி மாதம் சிம்ம மாசே, பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை, திதியானது சதுர்தசியாம், சதுர்தசி திதி 52 நாழிகை 26 வினாடி, பின்னிரவு 3 மணி 4 நிமிடம் வரை. அதன் பிறகு பௌர்ணமாசியாம், பௌர்ணமி திதி. இன்றைய தினம் கிரிவலம் வரக்கூடியவர்கள், திருவண்ணாமலை கிரிவலம் செய்யக்கூடியவர்கள் பின்னிரவு திங்கட்கிழமை என்ற அதிகாலை 3 மணி 4 நிமிடம் முதல் தாராளமாக கிரிவலம் செய்ய ஆரம்பிக்கலாம். அதற்கு முன்னதாக செய்யக்கூடாது. இன்றைய சிரார்த்த திதியானது சூன்ய திதி. சூன்ய திதினாக்கா இந்த ஆவணி மாதத்தில் சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்தசி திதியானது 2 திதியாக வருகிறது. அதாவது ஆவணி மாதம் 31ஆம் நாள் கடைசி நாள் என்று சதுர்தசி திதி. அதில்தான் ஆவணி மாதம் சுக்லபக்ஷ சதுர்தசி திதி சிரார்த்தமானது. தாங்கள் அனைவரும் வருஷா வருஷம் உங்களது பித்திருக்களுக்கு செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை அன்றைய தினத்தில் தான் செய்ய வேண்டும். இன்று கண்டிப்பாக பித்திருக்கர்மாக்கள் ஆகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை எதையுமே கண்டிப்பாக செய்யக்கூடாது யாரும். ஆனால் யார் செய்யக்கூடாது?
சூரிய இந்த பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த, அதாவது சூரிய வம்சாவழிகளில் சௌராயமானக்காரர்களுக்கு மட்டும்தான் சூன்ய திதி. ஆனால் அதே சமயம் சந்திரவம்சாவழிகளில் வந்த பிறந்த மனிதர்கள் அனைவரும் சாந்திரமானக்காரர்களுக்கு சிரார்த்த திதியானது சிராவண மாசே ஆவணி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்தசியாம் சதுர்தசி திதி. அதாவது சந்திரவம்சாவளிகள் சாந்திரமாக்காரர்களுக்கு மட்டும் உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ சிராவண மாதம் ஆவணி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்தசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு கண்டிப்பாக தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம் திதி தவசம் இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் சூன்ய திதியாக இருந்தாலும் சாந்திரமானக்காரர்களுக்கு சூன்ய திதி கிடையாது. இதைத்தான் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இன்றைய வாசரமானது பானுவாசரை, கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் உத்தராஷாடா நட்சத்திரம். உத்தராட நட்சத்திரம் 9 நாழிகை 57 வினாடி, காலை 10 மணி 5 நிமிடம் வரை. அதன் பிறகு சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரமானது நாள் முழுவதும் இருக்கிறது. இந்த பூலோகம் முழுவதுமே ஆவணி மாதத்தில் உத்தராஷாடா நட்சத்திரம் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றைய தினம் கொண்டாடக்கூடாது. காரணம் என்னவென்றால் ஆவணி மாதம் 29ஆம் நாள் அன்றைய தினத்தில் உத்தராஷாடா நட்சத்திரமானது வருகிறது. அன்றைய தினத்தில்தான் கொண்டாட வேண்டும். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். யோகமானது இன்றைய காலை முதல் நாள் முழுவதுமே அமிர்த யோகம். இன்றைய விசேஷம் சிதம்பரம் ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத ஸ்ரீ நடராஜ பெருமானுக்கு ஆவணி மாதம் இரவு நேரத்தில் விசேஷ அபிஷேகம் நடைபெறும். சிரவணம் திருவோண நட்சத்திர விரதம் கரிநாள். இன்றைய ராகுகாலமானது மாலை 4 மணி 36 நிமிடம் முதல் 6 மணி 6 நிமிடம் வரை. யமகண்டமானது 12 மணி 6 நிமிடம் முதல் பிற்பகல் 12 மணி 6 நிமிடம் முதல் 1 மணி 36 நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் 3 மணி 6 நிமிடம் முதல் மாலை 4 மணி 36 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் கரிநாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். சந்திராஷ்டமம். மிருகசீர்ஷ நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 4 மணி 13 நிமிடம் முதல் காலை 10 மணி 5 நிமிடம் வரை சந்திராஷ்டமம்.
ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 10 மணி 5 நிமிடம் முதல் பிற்பகல் 3 மணி 50 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 3 மணி 50 நிமிடம் முதல் இரவு 9 மணி 35 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 9 மணி 35 நிமிடம் முதல் பின்னிரவு திங்கட்கிழமை அன்று அதிகாலை 3 மணி 21 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.